Ma'am, this ma'am.
Master sir, sir இங்க சார், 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 சார் இங்க சார்.
உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம் ஆவாகிதாभ्य சர்வாभ्यो தேவதாभ्यो நமோ நமः. அபராதக்ஷமாபணார்த்தம் சன்மங்கள பிராப்தியர்த்தம் ஆனந்த கற்பூர நீராஜனம் சந்தரிசயாமி. நீராஜானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. எல்லாரும் கற்பூரம் ஒத்திக்கோங்க. கற்பூரத்தை எல்லாரும் ஒத்திக்கோங்க. எல்லாம் கற்பூரம் ஒத்திக்கோங்க பார்த்து.
மச்சான் எடுத்துக்கோ மச்சான், அவ்வளோதான்.
ஏய் சத்தியமா நான் எடுக்கல மச்சான்.
எடுத்துக்கோ.
ஏய் நான் எடுக்க முடியலடா. Sir wait sir,
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப எப்படி எந்த சைட்லேயும் நான் ஏன்னா நிறைய பேர் எனக்கு 30-35 வருஷமாலாம் தெரியும். இங்கே இருக்கிற நிறைய பேர் எனக்கு வந்து 30-35 இயர்ஸ் அவங்க கூட ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். அவங்கள திருப்பி இந்த படத்து மூலியம் இங்கேயும் பார்க்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப அவங்களும் அப்படி தான் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் சைட்லேருந்தும் சில பேர்லாம் நான் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். சில பேர் புதுசாக இருக்கீங்க. உங்களை எல்லாரையும் பார்க்குறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் எனக்கு இவர் தெரியல, சாரி, சசி ஓகே, இப்படியே வந்துடுறேன். எனக்கு நான் அப்படி வந்துடுறேன். இவர் ஆமாம், நிறைய படம் பண்ணியிருக்காரு. உங்கள் பையன் தானே இளன்? இல்லனோட அப்பா, டைரக்டர் இல்லனோட அப்பா இவர். இவர் என் கூட நிறைய படம் பண்ணியிருக்காங்க. மேடம் கூட நான் போக்கிரி படம் பண்ணது அப்போது 18 இயர்ஸ் கழிச்சு பண்ணியிருக்கேன். அப்புறம் சொன்னார் தேனப்பன் சார், அவர் இப்போ தான் ஆக்டராக. அதே மாதிரி சித்ரா லக்ஷ்மண் சார்லாம் சின்ன வயசுலேருந்து எனக்கு அப்பா என்ன சொல்கிறது, சுரேஷ் சார் அந்த மாதிரி. அப்புறம் நிறைய கேமராமேன் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன் டிகே கிட்ட. பட் டிகே வந்து அஸ்டண்ட்டாக பண்ணியிருக்கேன் மாஸ்டர் உங்ககிட்ட. ஐ மீன் அவருக்கு யார், அவர் அஸ்டண்ட்டாக இருக்கும்போது பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. எந்திரன்ல Very talented, super. நான் ஒரு நாள் பண்ணேன், அதுலேயே அவரோட இது தெரிஞ்சிச்சு. Very talented. நான் நிறைய கேமராமேன் கூட பண்ணியிருக்கேன், நிறைய பெரிய கேமராமேன் கூடலாம் பண்ணியிருக்கேன். அந்த வரிசையில் இவர் இருக்கார். டெஃபினட்டாக is very talented, super super. எடிட்டரில் அவங்கெல்லாம் எனக்கு இது ஆர்ட் டைரக்டர்லாம் புதுசு. ஸோ யா, எல்லாம் புதுசு. டெஃபினெட்லி இது ஆல்ரெடி இது சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. And Raja, my best wishes, congratulations. அப்புறம் ஹீரோயினோட தான் ஃபஸ்ட் படம் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த 9 பேர் பசங்க இருக்காங்க, நெல் இல்லைங்களே, இந்த யங்ஸ்டர்ஸு இவங்க கூட பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்களை பார்த்தோன்னே நான் எக்ஸைட் ஆகிட்டேன். ஆமாம், சூப்பர் சூப்பர். அண்டு ஸ்ரீமன், இந்த 40 ஆண்டு கால நட்புன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி ஸ்ரீமன்லாம் ஓ காட், எவ்வளோ வருஷமாக friend. Underrated actor, very good actor, super super. நாங்கள் ரொம்ப வருஷம் கழிச்சு திரும்பி ஸ்ரீமன் கூட பண்ணுறோம். Thanks Sriman. அதே மாதிரி ப்ரொடியூசர் சார் எல்லாரும் அவரை பற்றி சொல்லிட்டாங்க. அது வெளியில் அந்த பூஜை பண்ணும்போது நல்லா வேண்டிக்கோங்கன்னாங்க. நான் வேண்டிக்கிட்டேன், இந்த கம்பெனியில் இன்னொரு 3 நாள் படம் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. Brilliant, brilliant man, brilliant. And அது எல்லாரும் சொன்னாங்கல்ல, பிளான் பண்ணுறதெல்லாம் very brilliant. Thank you sir, thank you sir, nice. உங்கள் கூட ஒர்க் பண்ணுறது எனக்கு சந்தோஷம். மற்றவங்க எல்லாரு கூடயும் பண்ணுறேன். Thank you, thank you. உங்கள் எல்லாரும் சந்தோஷம் சார், thank you.
அதுதான் இங்க வேண்டாங்கிறாங்க. ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்டுக்கலாமா மாஸ்டர் கிட்ட? மாஸ்டர் நீங்க ரெடியா? ரெடி இல்லையா? ஊமா ஊஹுமா சொல்லுங்க. வாய்ப்பில்லை ராஜாவா? சார் ஏதோ ஒரு கொஸ்டின் மட்டும் காமனா.
ஆமாம் ஆமாம், இது யாரு தமிழ்? ஆ ஆமாம் தெரியுமே. ஐயோ, இங்கிலீஷ் அவர் தான் கேட்கணும். இல்லை சொன்னல, அவர் பயங்கர புத்திசாலியான ஆளு. இந்த கேரக்டர் தான் சொன்னீங்களே, அதான் இந்த டிராஃபிக் கான்ஸ்டபிள். பட் இதில் எல்லாரும் சொல்கிற மாதிரி ராஜா அவர் இங்கே படம் பாருங்க, அப்போதான் அதில் ரொம்ப புதுசாக ஒன்று வச்சிருக்கிறாரு, கெட்டப் சேஞ்ச் அது இதெல்லான்ட்டு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. உடனே எனக்கு கதை கேட்டதோட கூட அந்த ஒரு என்னோட கேரக்டரை பற்றி அதுக்கு பின்னாடி என்னென்னலாம் சொன்னார், அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த அந்த கேரக்டரோட ட்ராவல் தான் இந்த படம். இங்கே பாருங்க, நல்லா இருக்கும். Thank you, thank you.
எனக்கு ஒரு கொஸ்டின் சார், எப்போ நெக்ஸ்ட் ஃபிலிம் டைரக்ட் பண்ண போறீங்க? எனக்கு ஒரு கொஸ்டின்.
புரிஞ்சுதா அவர் என்ன சொன்னாருன்னு? வெரி சூன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடிகை குட்டி பத்மினி அவர்களை மேடை கணிக்கிறோம்.
Thank you so much for the introduction. எல்லாருக்கும் வணக்கம். Thank you media, thank you producer S.J. Prabhakaran sir, director Raja sir, and of course Prabhu Deva sir. I always wanted to work with you and dance with you, and I got an opportunity. Thank you the whole team. நீங்கள் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தீங்க. I'm very excited. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். இது எல்லாம் ஸ்டார்ட் பண்ண முன்னாடி I just need everyone's blessing here and positive vibes. I am sure we all are gonna do best. இந்த டீம் ஒரு நல்ல அவுட்புட் எடுத்து வரோம் definitely, and we'll rock it. Thank you.